இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமனாரோட 75வது பிறந்த நாளை நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணோம், அன்னைய டேலாம் நாங்கள் என்னென்ன பண்ணோம் அப்படின்னு தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு வீட்டில் கிளம்பிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நாங்கள் எப்பயும் வந்து எங்களோட சென்டிமெண்ட்டான ஒரு கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாங் பஸ்ஸில் உள்ள சிவதுர்கா கோயில் தாங்க. அங்கெல்லாம் போய் கோயிலில் அர்ச்சனைலாம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு திரும்ப வந்து வீட்டுக்கு வந்து பசங்களை ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு நாங்கள் இன்றைக்கி என்ன போயிருந்தோம் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு வெளியில் தாங்க சாப்பிட்லான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அஞ்சப்பர் தான் போயிருந்தோம். எங்கள் மாமா வந்து ஒரு பியூர் வெஜிடேரியன், ஆனால் வந்து நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இன்றைக்கி அஞ்சப்பர் தாங்க சூஸ் பண்ணியிருந்தோம். அஞ்சப்பரில் போயிட்டு அவங்க என்ன சாப்பிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் எங்கள் அத்தையும் மாமாவும் வந்து வெஜிடேரியன் மீல்ஸ் தான் சாப்பிட்டாங்க. நாங்கள் வந்து எப்பயும் போல் ஒரு மட்டன் பிரியாணியை வந்து சூஸ் பண்ணோம். கொஞ்சம் த்ரோட்டு வந்து இன்ஃபெக்ஷனாக இருக்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி சூப் தாங்க ஃபஸ்ட்டு வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு sweet corn chicken sweet corn soup இருக்கு இல்லையா, அதுதான் குடித்தேன். அஞ்சப்பரில் எப்பயுமே சாப்பாடு மீல்ஸும் சரி பிரியாணியும் சரி எல்லாமே வந்து அல்டிமேட் டேஸ்ட் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அன்றைக்கும் எப்பயும் போல் மீல்ஸும் வந்து டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. பிரியாணி எப்பயும் போல் சொல்லவே தேவையில்லை. அஞ்சப்பரோட சீரக சம்பா பிரியாணி டேஸ்ட்டு சூப்பர் தாங்க எப்பயும் போல். நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எல்லோரும் வந்து வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணியிருப்பீங்க. எல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்கள வந்து அப்படியே நாங்கள் காலார நடந்து அழைச்சிட்டு போயிட்டு ஆல் இண்டியாவில் வந்து கொஞ்சம் காய் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். அன்றைக்கி ஈவினிங் எப்படி வந்து சிம்பிளாக வீட்டில் கேக் கட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக வந்து என்னோடய பையன் வந்து தாத்தாவுக்கு 75 பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அவன் வந்து அழகாக 75 அப்படின்னு சொல்லிட்டு பேப்பர்லாம் கட் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு பலூன் டெக்கரேஷன் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சின்னதாக வந்து ஒரு டெக்கரேட் பண்ண ஆரம்பித்தோம். அவங்க தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளேயும் வந்து மதியம் தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளேயும் நாங்கள் ஈவினிங்காக டெக்கரேட்லாம் பண்ணிவிட்டு கேக் வந்து நாங்கள் முன்கூட்டியே ஆர்டர் பண்ணிட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேரங்க பசங்களோட பேரையும் எழுதியிருந்தோம். ஹாப்பி பர்த்டே கிராண்ட்பா அப்படின்னு சொல்லிட்டு 75 அப்படின்னு சொல்லிட்டு நிமல் தருண் அப்படின்னு சொல்லி பசங்களோட பேரையும் போட்டுட்டோம். 4 லீவ்ஸில் தான் நாங்கள் வந்து கேக் ஆர்டர் பண்ணிருந்தோம். இந்த கேக் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பசங்களோட ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஷார்ட்ஸுக்கும் வீடியோஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கேக் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். கேக் கட் பண்ணி தாத்தா பாட்டி பேரங்க எல்லாரும் வந்து மாற்றி மாற்றி ஊட்டினது இப்போ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த 75 பர்த்டே வந்து எங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி மறக்கவே முடியாது. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாகவே இருந்தோம். சின்னதாக செலிப்ரேட் பண்ணாலும் மனசு நிறைவோட ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணோம் குடும்பமாக. அது வந்து ஒரு மாதிரி திருப்தியாக ஹாப்பியாக இருந்துச்சு. வீடியோ பார்க்குற உங்களுக்கும் பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. ஃபைனலாக வந்து என்னோடய பையன் வந்து சொல்லிட்டா தாத்தாவோட பர்த்டேக்கு வந்து பீஸா ஆர்டர் பண்ணி தாத்தாவை ஒரு பீஸாவது சாப்பிட வைக்கணும்னு வெஜ்ஜு பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.